வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு ஒரு thirukkural பற்றி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. என்னதுப்பா இதோட அர்த்தம் ஏதாவது தெரியுமா? பொருள் ஏதாவது தெரியுமா யாருக்காவது? தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அதாவது நம்ம உடம்புல வந்து ஒரு தீக்காயம் பட்டுச்சு அப்படின்னா அது கொஞ்ச நாள் ஆறிரும் இல்லையா? ஆறிரும்ல, அதுக்குண்டான மருந்து தேய்க்கும் போது கொஞ்ச நாள் ஆறிரும். ஆனால் ஒருத்தர் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு நல்ல முறையில் பேசினா மட்டும்தான் அதை வந்து அதை சந்தோஷமாக எடுத்துக்குவாங்க. தீயா தீய சொற்களை சொல்லி பேசும்போது அது சந்தோஷமாக எடுத்துக்குவாங்களா? அவங்க மற மறப்பாங்களா? அதை மறக்க ம மறக்க முடியாது இல்லையா? அவங்க வந்து அந்த சொற்களை வந்து மனசில் எப்பவுமே வச்சு பதி பதிஞ்சு வச்சிட்ருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து என்னை அதை சொல்லிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு அது வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. அது வந்து சொன்னவங்களுக்கு மட்டும் இல்லை, கேட்டவங்களுக்கும் வருத்தமாக இருக்கும், சொன்னவங்களுக்கும் வருத்தமாக இருக்கும் இல்லையா? அவங்களுடைய அந்த சொற்கள் வந்து என்னது, அந்த புண்ணு புண்ணு மாதிரி எப்போதும் உடம்புல வந்து என்னது வடுவாய் அமைந்து தழும்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நம்மளுடைய நாக்கின் மூலம் சொல்கிற ஒவ்வொரு சொற்களும் அவங்களுடைய மனதில் வந்து என்னது ஆறாத வடுவாய் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம சொல்கிற ஒவ்வொரு சொற்களும் மக் ம மற்றவங்களுக்கு வந்து என்னது மகிழ்ச்சியை மட்டுமே தரணுமே தவிர நம்மளால் யாரும் மனசு புண்படும்படி நடந்துக்க கூடாது. சரியா? அதுதான். அப்போ நீங்கள் எல்லாரும் எல்லார்கிட்டேயும் நல்ல சந்தோஷமாக இருந்து இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு நினச்சி சொல்லி வாழ்த்தி விடுகிறேன்.